உயிரிடம் நம்ம ஏரியாவில் ஒரு 350 to 400 அந்த ரேஞ்சில் தான் போயிட்டு இருந்துச்சு நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது. இப்போ கொஞ்சம் விலை ஏறி இருக்குது. நம்ம அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் லாபகரமாக இருந்தால் பரவாயில்லையே. பெருவடையிலே லைனேஜ் இது பார்த்தீங்கன்னா இது நம்ம கறிக்கு கொடுக்கும்போது நல்ல லாபகரமாக இருக்குது. ஒரு 6 மாதத்தில் 3 கிலோ அந்த மாதிரி வந்துடும். கழிச்சு விட்ட கோழிங்க நம்ம அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். சேவலாக நம்ம விற்கும் போது 5000 6000 அந்த மாதிரி நல்லா விலை போச்சு. அப்புறம் நம்ம இந்த ப்ரீடை நம்ம சூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா சேவலை நம்ம தனித்தனியாக வச்சுக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. அதுக்காக நம்ம இந்த ரிங்கை சூஸ் பண்ணி போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ப்ரீடிங் வந்து இதுக்குள்ளேயே நம்ம விட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் குறைஞ்சதுங்க. அந்த முடியை பிடுங்கிறது இது போல் தொந்தரவுலாம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னுமே நம்ம செலக்டிவ் ப்ரீடாக ஒவ்வொரு சேவலும் பார்த்தீங்கன்னா 5000லேருந்து 10,000 பொட்டைக்கு நம்ம ப்ரீடிங் போகிற சேவல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 8000 10,000 அந்த ரேஞ்சில் நம்ம போட்டுவோம். ரொம்ப காலையில் சாயந்தரம் கொடுத்துட்டே இருந்தால் ரொம்ப வெயிட் அதிகமாயிரும். நார்மலாகவே 5 கிலோ 6 கிலோ வருங்க. ரொம்ப வெயிட் ஏறிடுச்சு அப்படின்னா அது சண்டைக்கு பயன்படுத்த முடியாது, ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ண முடியாதனால கட்டுத்தரைக்கு வந்துட்டால் ஒரு நேரம் அது. வணக்கங்க, என்னோட பெயர் செல்வ கணபதிங்க. நம்ம ஏஎம்எஸ் பெருவிடை ஃபார்ம் அப்படின்ட்டு சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி வட்டம் மாட்டுக்காரன் புதூரில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்குதுங்க. நான் நம்ம சிவில் வேலை செஞ்சுட்டு இருந்தோங்க. கான்ட்ராக்ட் எடுத்து மேஸ்திரி வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த கோழி பண்ணை மேலே ஈடுபாடு வந்ததுனால இப்போ இந்த கோழி பண்ணை வச்சு பண்ணிகிட்ருக்கோம் ஒரு 6 வருஷமாக.
சரிண்ணே, இந்த நீங்கள் கோழி பண்ணை மேலே ஈடுபாடு வந்ததுனால பண்ண ஆரம்பிச்சிங்க.
ம்
ஆனால் வந்து கோழியில் வந்து நிறையா ரகங்கள் இருக்குது.
ம்
சிறுவிடை இருக்குது, பெருவிடை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறையா கிராஸ் கோழிகளும் நிறையா ரகங்கள் இருக்குது.
ம்
முட்டை அதிகமாக கொடுக்குறது, இறைச்சிக்கு சீக்கிரமாக வர்ற கோழிகள், இந்த மாதிரி நிறையா கோழிகள் இருக்குது.
ஓகே.
ஸோ நீங்கள் வந்து பெருவிடையை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன? அதுவும் பெருவிடையில் நீங்கள் வந்து கட்டு சேவல் மட்டும்தான் பண்ணுறீங்க.
அதான்.
ஸோ இதை தேர்ந்தெடுத்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்னென்ன?
ஆனால் நம்ம ஒரிஜினல் நாட்டுக்கோழி கறியாக கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் அந்த பண்ணை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த உயிரிடம் நம்ம ஏரியாவில் ஒரு 350 to 400 அந்த ரேஞ்சில் தான் போயிட்டு இருந்துச்சு நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது. இப்போ கொஞ்சம் விலை ஏறி இருக்குது. நம்ம அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் லாபகரமாக இருந்தால் பரவாயில்லையே, இதுவே தொழிலாக நம்ம எடுத்து பண்ணும்போது ஒன்று பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக உற்பத்தி பண்ணி நம்ம சேல் பண்ணணும், இல்லைனா கோழியை அதிகமாக ஏதாவது சேல் பண்ணணும். அப்படி எங்களால் பண்ண முடியல ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில். சரி, இதுவே கொஞ்சம் நல்லா லாபகரமாக பண்ணும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சுற்றி எல்லாமே சேவல் கோழிலாம் வச்சுருப்பாங்க. நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா 5000 6000 சொல்லுவாங்க. சரி, இதுவே நல்லா போயிட்டுருக்கு, இதை நம்ம அதிகமாக பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த ப்ரீடெல்லாம் நம்ம கழிச்சிட்டு பெருவடையிலேயே லைனேஜ் இது பார்த்திங்கன்னா இது நம்ம கறிக்கு கொடுக்கும்போது நல்ல லாபகரமாக இருக்கும். ஒரு 6 மாதத்தில் 3 கிலோ அந்த மாதிரி வந்துடும். கழிச்சு விட்ட கோழிக்கு நம்ம அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். சேவலாக நம்ம விற்கும் போது 5000 6000 அந்த மாதிரி நல்லா விலை போச்சு. குஞ்சா நம்ம கொடுக்கும்போது நல்லா லாபகரமாக இருந்துச்சு. இப்போ பிரிச்சு விட்ட குஞ்சை பார்த்தீங்கன்னா ஜோடி 500 அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருந்தது. சரி, அப்படி இதை பண்ணலாம் அப்படின்னு ஆர்வத்தில் தான் இந்த பண்ண லைனேஜ் ப்ரீடை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்.
சரிண்ணே, இந்த லைனேஜ் அப்படின்னா என்ன அப்படின்னு?
லைனேஜ் அப்படின்னா அந்த பெருவடைக்கும் இந்த லைனேஜ் இந்த கட்டு சேவலுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் தாங்க. பழைய தாத்தா பாட்டு தாத்தாங்கெல்லாம் வளர்த்திருப்பாங்க. அப்போ கட்டாளிங்க அவங்க தான் அந்த பழைய இனவெளியை தான் நம்ம லைனேஜ் அப்படிங்கிறோம். அந்த லைனேஜ்ன்றது முழுக்க முழுக்க கட்டுக்கு மட்டுமே ஆகிற பிரீடுங்க.
சரிண்ணே, அப்போ நீங்கள் வந்து பியூர் பெருவிடையில் கட்டு சேவல் பண்ணுறீங்க.
கட்டு சேவல் பண்ணியிருக்கோம்.
சரிண்ணே, இதோட வளர்ப்பு பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆனால் நம்ம நார்மல் கோழியை வளர்க்குறத விட இது கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வளர்க்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்றோட ஒன்று அடிச்சுக்கும். அந்த குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்துச்சு கூவுற டைமு பருவத்துக்கு வரும்போது சேவல்லாம் ஒன்றோட ஒன்று அடிச்சுங்க. ஃபீமேல் கூட சமாளிச்சிடலாம், சேவலுங்களை சமாளிச்சிக்கவே முடியாதுங்க. பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ரிங் வேணும், கட்டுத்தர வேணும். அதனால் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வளர்க்குறது கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வளர்க்கணுங்க. ஆனால் லாபகரமாக இருக்கும்.
சரிண்ணே, நீங்கள் வந்து ஒவ்வொருக்கும் பார்ட்டிஷன் மாதிரி அமைச்சு வச்சுருக்கீங்க.
ம்
அது இல்லாமல் இந்த மாதிரி ரவுண்டாக போட்டு ஒரு ரிங் கூண்டு ஒன்று வச்சுருக்கிறீங்க.
ம்
ஸோ இது வந்து எவ்வளோ பரப்பளவில் அமைஞ்சிருக்கு? இதுக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்கண்ணே இந்த இதெல்லாம் அமைக்கிறதுக்கு?
நான் நம்ம பார்த்தீங்கன்னா பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது சிம்பிளாக ஒரு 50,000 அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த ப்ரீடை நம்ம சூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா சேவலை நம்ம தனித்தனியாக வச்சுக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. அதுக்காக நம்ம இந்த ரிங்கை சூஸ் பண்ணி போட்டோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ரிங்கு பார்த்தீங்கன்னா பட்டாங்க ரெடியான சேவலுங்களை இதை போட்டு வைக்கிறதுக்காக இந்த ரிங்கு பண்ணியிருக்குங்க. மற்ற ரிங்கு கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க. நம்ம நார்மலாக ஒரு மெஸ் எடுத்து ரவுண்ட் பண்ணி மேலே ஏதாவது ஷீட்டோ இல்லைனா பச்சை வலை மாதிரி இது மாதிரி போட்டுக்குவாங்க. இது நம்ம இது கொஞ்சம் காஸ்ட்லியாக பண்ணியிருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மழை வெயில் 4 அடி அகலம் 3 அடி உயரங்க, நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இதில் பார்க்குற சேவல் பார்த்தீங்கன்னா கருங்கீரிங்க, நல்ல மறுக்காலில் நல்ல கருங்கீரி, நல்ல லைனேஜ் சேவலுங்க.
இது மாதிரி நம்மக்கிட்ட எவ்வளோ ரிங் கேஜ் இருக்குண்ணே?
ஆனால் டோட்டலாக இந்த மாடலில் ஒரு 10 இருக்குங்க. நார்மல் மாடலில் ஒரு 20 இருக்குங்க. இதெல்லாமே தயாராகிற பட்டா. இதுதான் நம்ம ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் இந்த ரிங்கு தான் போட்டிருந்தோம். இந்த மாடலில் நம்மக்கிட்ட ஒரு 20 இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தனித்தனியாக 3 அடி அகலம் 3 அடி உயரம் பட்டாங்களை தயாராகிற பட்டாங்களை நம்ம இதில் போட்டு தான் நம்ம ஒரு மாதம் வரைக்கும் இதில் வளர்க்குவோம். அதுக்கப்புறம் நம்ம ப்ரீடிங் வந்து இதுக்குள்ளேயே நம்ம விட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் குறைஞ்சதுங்க. அந்த முடியை பிடுங்கிறது இது போல் தொந்தரவுலாம் இருந்துச்சு. சரி, இதுக்கு மாட்டு வழி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம பார்ட்டிஷன் ஒவ்வொரு பார்ட்டிஷனும் 800 சதுரடிங்க, 20க்கு 40ன்ற அளவில் 800 சதுரடியில் மொத்தம் 10 பார்ட்டிஷன் வச்சுருக்கோம். ஒரு பார்ட்டிஷனுக்கு ஒரு சேவல் 5 பொட்டை அப்படி போட்டு நம்ம குஞ்சு எடுத்துகிட்டு இருக்கோம். இதை நம்ம ப்ரீடிங் செட்டப்புங்க. நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு.
நம்ம ப்ரீடிங் செட்டப்போட அளவு ஃபஸ்ட்டு சொன்னது போல் 20க்கு 40ங்க. அகலம் 20, நீட்டம் 40. அதுக்கு பார்த்தீங்கன்னா எருவு குழி ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு 6க்கு 6 அளவுக்கு குழி வெட்டி கிட்டத்தட்ட ஒரு அரை டிராக்டர் அளவுக்கு எருவு பிடிக்குங்க. சாணி, நம்ம மாட்டு சாணி அது கொட்டிகிட்டு இருக்கோம். என்டர்டைன்மெண்ட்டே அதுக்கு தான். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷெட்டுங்க. ஷெட்டோட அளவு 6க்கு 8, அகலம் 6, நீட்டம் 8, அதே போல் ஹைட்டும் 6 அடி. அந்த செட்டப்பில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா சுற்றி கவர் பண்ணியிருக்கோம். எந்த மழை வெயில் காற்று எதுவும் படாத அளவுக்கு சுற்றியும் தகரம் வச்சு ஒரு வீடு மாதிரியே பண்ணி கொடுத்துருப்போம் அவங்களுக்கு. இந்த கிரேடோட அமைப்பு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வைக்கோல் புல் போட்டு முட்டை வைக்கிறதுக்கான செட்டப்புங்க. இங்கே இருக்கிற பார்ட்டிஷனில் இருக்கிற கோழிங்க எல்லாமே இதில் தான் வந்து முட்டை வைக்கும். அடுத்தது ஒரு தீனிக்கு தொட்டி, அடுத்தது தண்ணி தொட்டி. டெய்லியும் க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி வச்சுருவோம். அதே போல் நைட் ஆனால் மூடி வச்சுருவோம். எலி எதுவும் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்றதுனால கம்பல்சரி இதை வந்து மூடி வச்சுருவோம். நம்ம பார்ட்டிஷனில் விட்டுருக்க கோழிங்க அடை விழுந்துருச்சு அப்படின்னா இங்கே கொண்டாந்து போட்டு அந்த அடை தெளியிற வரைக்கும் ஒரு மாதம் வரைக்கும் இதில் தான் ரெஸ்ட்டில் இருக்குங்க.
இப்போ முட்டை போட்டதுக்கப்புறம் அதை ரெஸ்ட் கொடுக்கறதுக்காண்டி இங்கே வச்சுருக்கீங்களா?
ஆமாம், ரெஸ்ட்டு கொடுக்கறதுக்காக. வேறு ஏதாவது வெடைங்க ஏதாவது நம்ம தயார் பண்ணுறோம், ஏதாவது வேக்சின் போடுறோம், வேக்சின் எதாவது போடுறோம் அப்படின்னா நம்ம இதில் கொண்டாந்து போட்டு எப்படி அதோட எச்சம் எப்படி போகுதுன்ற வரைக்கும் இதில் செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக தீனி சாப்பிடுதா அப்படின்ற வரைக்கும் இதை போட்டு பார்த்துக்கலாங்க.
இதில் எத்தனை மாதம் வச்சுருப்பீங்க?
ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். இதில் அடை தெளிஞ்சு கொஞ்சம் ரெடி ஆகணும். திரும்ப நல்லா ஃபீடு சாப்பிட்டு உடம்பு ரெடி பண்ண பின்னாடி கொண்டு போய் திரும்ப சேவலோட எண்ணெய் சேர்த்துடலாம்.
சரிண்ணா. மொத்தம் எவ்வளோ தாய் கோழிகள் வச்சுருக்கீங்கண்ணே?
நம்மக்கிட்ட ஒரு 100 கிட்ட இருக்குங்க தாய்க்கோழி.
இப்போ இந்த 100 கோழிகள்லேருந்து உங்களுக்கு மாதம் எவ்வளோ முட்டைகள் கிடைக்குது? அந்த முட்டையிலேருந்து நீங்கள் எவ்வளோ குஞ்சுகள் உற்பத்தி பண்ணுறீங்க?
நம்ம மாதத்துக்குன்னு பார்த்தோமா ஒரு 600 to 700 முட்டை வருதுங்க. அதில் குஞ்சாக உற்பத்தி பண்ணும்போது 400லேருந்து 500 குஞ்சு மாதம் கிடைக்கும். அதை வந்து நம்ம 2 மாதம் வளர்த்தி தான் கொடுப்போங்க. அப்படியே சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிண்ணே, ஓகே. இப்போ நீங்கள் வந்து மாதத்துக்கே இது வந்து உங்களுக்கு 600 முட்டைகள் தான் கிடைக்குங்களாண்ணே? இது
ஆமாம், அவ்வளோதான் கிடைக்குங்க. 100 கோழி நம்ம ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 to 25 அவ்வளோதான்.
அவ்வளோதான் முட்டைகள் கிடைக்கும்.
ஆமாம்,
சரிண்ணே. அப்போ நீங்கள் வந்து இது முட்டையெல்லாம் தனியாக நீங்கள் விற்பனை பண்ணுறீங்களா?
முட்டையை கொடுக்குறது இல்லைங்க. முட்டையை கொடுத்தோம்னா இது லாபகரமாக இருக்காது. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இன்னுமே நம்ம செலக்டிவ் ப்ரீடாக ஒவ்வொரு சேவலும் பார்த்தீங்கன்னா 5000லேருந்து 10,000 பொட்டைக்கு நம்ம ப்ரீடிங் போகிற சேவலாம் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 8000 10,000 அந்த ரேஞ்சில் நம்ம போட்டுவோம். அந்த சண்டை எப்படி இருக்குது, அந்த பரவலாம் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் போடுவோம். அப்படி நம்ம போடும்போது முட்டையாக கொடுத்தா லாபகரமாக இருக்காது. டே ஓல்டு 1 மந்த் இதெல்லாம் கொடுத்தா லாபகரமாக இருக்காது. நம்ம 2 மாதம், அதாவது அவங்க கொண்டு போய் நேர டேரெக்டாக ஒரு தோட்டத்தில் விட்டு வளர்க்கலாங்க. அந்த அளவுக்கு பெரிய குஞ்சாக தான் கொடுப்போம். ஒரு 1/4 கிலோ சைஸ்க்கு மேலே தான் கொடுப்போம். ஒரு குஞ்சோட விலை 500 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம்.
அது ஒரு மாத குஞ்சு இல்லைண்ணே?
2 மாத குஞ்சு, 2 மாத குஞ்சு ஒரு குஞ்சு விலை 500 ரூபா அப்படி கொடுத்துட்ருக்கோம்.
2 மாத குஞ்சு.
அது கம்மியாக கொடுக்குறதில்ல.
அதே போல் தாய் கோழிகள் கொடுக்குறீங்களா?
தாய்க்கோழி எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாய்க்கோழி சேவலாம் கொடுப்போம். விடைங்க அது போல்.
சரிண்ணே. இப்போ நம்மக்கிட்ட வந்து என்னென்ன கலருங்கள்ல இருக்குண்ணே நம்மக்கிட்ட?
நம்மக்கிட்ட ஒரு 10 கலர்ஸ் இருக்குங்க. மயில், செங்கருப்பு, சுத்தக்கருப்பு, காகம், நூலாம், வள்ளுவர், கீரி, இது போல் 10 கலர்ஸ் இருக்குங்க.
நான் வந்து பெருவிடை கோழிகளும் பார்த்துருக்கேன்.
ம்
ஆனால் இது கட்டு சேவல்ன்றது வந்து பெருவிடை கோழிகளோட பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக தான் இருக்குது இது பார்க்குறதுக்கு.
ம் ம் ம்
ஸோ இதுக்கு தீவன முறையெல்லாம் எப்படிண்ணே?
ஆனால் இது கட்டுத்தரைக்கு வந்துருச்சு அப்படின்னா ஒரு நேரம் கம்பு தாங்க. ஒரு வேளை கம்பு தான். ஈவினிங் மட்டும் தான் கம்பு கொடுப்போம். ரொம்ப காலையில் சாயந்தரம் கொடுத்துட்டே இருந்தால் ரொம்ப வெயிட் அதிகமாயிரும். நார்மலாகவே 5 கிலோ 6 கிலோ வருங்க. ரொம்ப வெயிட் ஏறிடுச்சு அப்படின்னா அது சண்டைக்கு பயன்படுத்த முடியாது, ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ண முடியாதனால கட்டுத்தரைக்கு வந்துட்டால் ஒரு நேரம் அது ப்ராப்பராக டீவார்மிங் பண்ணுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா கம்பு கொடுக்குறது, காலையில் ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்குறது. ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கருவாடு, கடலக்கொட்டை, இது போல் ஏதாவது வந்து ஸ்நாக்ஸ் காலையில், ஈவினிங் மட்டும் கம்பு கொடுத்துருவோம். அந்த ஒரு வேளை. நம்ம கீரைங்க நிறையா கொடுப்போங்க. முருங்கைத்தழை பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லைன்னா தினசரி நம்மளுக்கு எப்படி கிடைக்குதோ அதை போல் முருங்கைத்தழை, சிறுகீரை, மிளகா தக்காளி கீரை, இது போல் கீரை ஐட்டங்கள் நிறையா கொடுப்போம் கோழிங்களுக்கு. அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். முட்டை வைக்கிற கோழிங்களும் நிறையா முட்டை வைக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. கீரை வெரைட்டி நிறையா கொடுப்போம். அடுத்து தீவனப்புல் கொடுப்போங்க. தீவனப்புல் இது போல் கொடுப்போம். பசு தீவனம் ரெகுலராக கொடுத்துட்டு தான் இருக்கும். இப்படி தான் நம்ம மெயின்டைன் பண்ணுவோம் கட்டு சேவலுங்களை.
சரிண்ணே. இதுக்கு வந்து நீங்கள் நோய் மேலாண்மை அப்படிங்கிறதுக்கு இதுக்கும் இன்ஜெக்ஷன்லாம் இருக்குதுங்களா? போடுறதா இருந்தால் எந்தெந்த மாதத்துலேருந்து போட ஆரம்பிக்கிறீங்க?
நம்ம வந்து சிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அதாவது பார்த்திங்கன்னா பொரிச்ச குஞ்சுலேருந்து பார்த்திங்கன்னா பருப்பு பனங்கருப்பட்டி தண்ணி கொடுக்குறது, 7வது நாள் F1 கொடுத்துருவோம், 14வது நாள் IDP வாரம் வாரம் இது போல் போட்டுக்கிட்டே வருவோம். 21வது நாள் லசோட்டா, இது போல் வாரம் வாரம் நம்ம சிக்ஸுக்கு வேக்சின் பண்ணிட்டோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி தானாக வந்துருங்க. நம்ம சிக்ஸாக கொடுக்கும் போதும் கொடுத்துக்கலாம், இல்லை நம்ம பேரண்ட்டாக வேணும், நம்ம அடுத்த கட்ட வேணும் அப்படின்னாலும் ப்ராப்பராக சிக்ஸ் மட்டும் வேக்சின் போட்டு பண்ணிக்குவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பெரிய சேவலுக்கு பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு டைம் ஆர்டூபின்ற இன்ஜெக்ஷன், வெள்ளை கழிச்சல் இது மட்டும் ரொம்ப கொடிய நோய்ங்க, அதுக்கு மட்டும் ஆர்டூபின்ற இன்ஜெக்ஷன் போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெகுலராக வாரத்தில் 2 நாள் கால்சியம் டானிக்கும், 2 நாள் வந்து லிவர் டானிக்கு இது போல் கொடுத்துட்டு வரோம். பெருசாக இதுக்கு ஒன்றும் ரொம்ப செலவுகள் இல்லைங்க.
சரிண்ணே. இப்போ இந்த பண்ணையோட 6 வருட அனுபவத்தில் உங்களுக்கு வந்து ஏதாவது இழப்புகள் நடந்திருக்குதா? அப்படி நடந்திருந்தா அது என்ன மாதிரியான இழப்புகளாக இருந்திருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம நாட்டுக்கோழி அப்படின்னு வளர்த்தாலே அப்பையிலேருந்து தாத்தா பாட்டி காலத்துலேருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாட்டுக்கோழினாலே நோய் வந்துருப்பா, இதெல்லாம் எதுக்கு வளர்க்குற அப்படின்ட்டு அது அப்பையிலேருந்தே ஒரு பழமொழி மாதிரியே இருக்குங்க. அதிலேருந்து அது போல் நானும் வந்து அனுபவப்பட்டு தான் வந்தேங்க. அதாவது எப்படி நோய் வரும் என்னன்னே தெரியாமல் நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துடுவோம். பார்த்திங்கன்னா சளி பிடிக்கும், திடீர்னு சளி பிடிக்கும், குறாத்தி நிற்கும், திடீர்னு இறந்து போயிடும். இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியாமலே நிறைய இழப்புகள் வந்துச்சுங்க. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு இப்போ இழப்புகள் ஒன்றும் பெருசாக வரதில்லைங்க.
இப்போ உங்கள்கிட்ட தற்சமயத்துக்கு விற்பனைக்காக அந்த 2 மாத கோழிகள் எவ்வளோ கோழிகள் இருக்குது?
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா புக்கிங்கில் போயிட்டுருக்குங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிக்ஸு சேல் ஆகாமல் ஒரு வாரம் நிற்கும், ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் சேல் ஆகிடும். இப்போது அவைலபிள்னு பார்த்தீங்கன்னா புக்கிங்கில் இருக்குங்க. ஒரு 300 குஞ்சு கிட்ட நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. புக்கிங் முறையில் கொடுத்துட்ருக்கோம். புக் பண்ணி ஒரு 2 வாரம் 3 வாரம் அந்த டைமில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
சரிண்ணே. இப்போ வந்து என்னதான் நம்ம வளர்த்து நல்லபடியாக பெரிய கோழிகளாக நம்ம கொண்டு வந்தாலுமே விற்பனை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்.
ம் கண்டிப்பாங்க.
உங்களுக்கு இந்த கட்டு சேவலுக்கான விற்பனையும் சரி, அது நீங்கள் எந்த வழிகளெல்லாம் நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க, இதில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு லாபம் இருக்குண்ணே?
ம் ம் ஆனால் இது பெருசாக ஒன்றும் சேலுக்கு நம்மளுக்கு பயப்பட வேண்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு தனியாக வியாபாரிகள் இருக்காங்க. நம்ம கறிக்கு வளர்த்தோம் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, அதுக்கும் இது இருக்காங்க, தனியாக டீம் இருக்காங்க. இந்த கட்டு சேவலுக்குன்னு தனியாக வந்து வியாபாரிகள் நிறைய இருக்காங்க. சேல் பண்ணுறது நம்ம லோக்கலில் சேல் பண்ணுறதும் ஈஸிங்க. அதே போல் இந்த சோசியல் மீடியா நல்லா சப்போர்ட்டாக இருக்குங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் இது போல் சோசியல் மீடியாவை நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டோம் அப்படின்னாலும் அதுலேயும் வந்து பார்த்துட்டு நிறையா பேர் தேவைப்படுறவங்க எடுக்கிறாங்க.
சார், இந்த கோழிகளில் டேக் மாதிரி கட்டியிருக்கீங்கல்ல, அது என்னதுண்ணே அது?
ஆமாங்க சார். அது வந்து இப்போ நம்ம வந்து கீரியிலேயே நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 5 கலர் இருக்கும். கீரியிலே கருங்கீரி, செங்கீரி, மஞ்சக்கால், வெள்ளைக்கால் இது போல் நம்ம கிட்ட ஒவ்வொன்றுலேயும் ஒரு 5 நிறத்தில் கோழி இருக்கும். கீரின்னு எடுத்துக்கிட்டோமா 5 நிறம் இருக்குது அப்படின்னா தனித்தனி டேக் நம்பர் இருக்குங்க. காலில் போட்டிருக்கிறது எல்லாமே டேகு, அதில் நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வச்சு தான் அந்த கோழி அவங்கக்கிட்ட இடம் போய் சேர்ற வரைக்கும் டேக் அப்படியே இருக்குங்க.
சரிண்ணே. இப்போ நீங்கள் வந்து எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் விற்பனைக்கு கொடுக்குறீங்க? அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு இதோட குஞ்சுகள் தேவை இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அவங்க எவ்வளோ நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லி வைக்கணும், இதை பற்றி சொல்லுங்கண்ணே.
நம்ம வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுறாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் ரெடியாக இருந்தால் நம்ம செல் கொடுத்துருவோம். அப்படி இல்லை அப்படின்னா புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 500 ரூவா கட்டி புக் பண்ணி வச்சுக்கோங்க. கன்ஃபார்ம் புக்கிங்காக ஒரு 500 கட்டி புக் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்ஸ் ரெடியானால் நாங்கள் கூப்பிட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ் ஒரு வாரத்தில் ரெடியானாலும் கொடுத்துருவோம். 2 வாரத்தில் எவ்வளோ நாளில் நம்மக்கிட்ட ரெடி ஆகுதோ அந்த டைமில் நம்ம கால் பண்ணி ரெடி ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வீடியோ அனுப்புவோம். சிக்ஸ் வீடியோ அனுப்பிச்சிட்டு குஞ்சுங்க பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பாக்ஸ்னா பேக் பண்ணி அழகாக நம்ம பேக் பண்ணி பஸ் மூலியமாக தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். சேலத்துலேருந்து எந்தெந்த மாவட்டத்துக்கு பஸ் வசதி இருக்கோ எல்லா இடத்துக்கும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். குஞ்சுங்க போய் அவங்கக்கிட்ட இடம் சேர்ற வரைக்கும் நம்மளோட பொறுப்பு தாங்க. எதுவும் இழப்பு ஏதாவது வந்துச்சுன்னா கூட நம்ம அதை ஏற்றுக்குவோம். அந்தளவுக்கு நம்ம சேஃபாக கொடுத்துட்ருக்கோம்.
ரொம்ப நன்றிண்ணே. நம்ம ஏஎம்எஸ் பெருவிடை ஃபார்ம் பற்றி நம்ம விவசாய பயணம் நேர்கள்ட்ட பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றிங்க.